Hi guys, Faseema vlogs. இன்றைக்கி இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடான இட்லி தோசைக்கு ஒரு சுவையான சட்னி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வரமிளகாய், பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வரமிளகாவை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை ஆட் பண்ணும்போது இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும், அதனால தான் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க வரமிளகாவை மிக்ஸ் பண்ணி 2 செகண்ட் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆற விட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தாலே போதும், சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு நீங்கள் சூடான இட்லி இல்லைன்னா தோசைக்கு பரிமாறினீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா இன்னும் சாப்பிடணும் போல் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.